உனக்கும் தமிழ்நாடுக்கு என்ன சம்பந்தம்? இங்கே இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய டைரக்டருக்கு எல்லாம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். கலைக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லைன்ற ஈன வெங்காயம் எங்களுக்கு தெரியும். ஆனால் பிரகாஷ் மாதிரி ஆட்களுக்குலாம் இருக்குது. அவன் எல்லையை விட்டு அவன் உள்ளே கொண்டு வராது. அவனை எல்லையை விட்டு உள்ளே கொண்டு வந்ததுனால தான், அந்த நாயை உள்ளே விட்டதுனால தான் அது தமிழ்நாடு ப்ரொ ப்ரொடியூசர் கவுன்சிலில் தேர்தலில் நிற்கிறேன்னு, தமிழ்நாடு நடிகர் சங்க தேர்தலில் நிற்கிறேன்னு, இங்கே தமிழ்நாட்டில் எந்த தேர்தல் வந்தாலும் நானும் நிற்பேன்து, ஹைதராபாத்தில் போய் எந்த தேர்தல் வந்தாலும் நானும் நிற்பேன்து, கேட்டால் நான் இந்தியன்து. ஏன் தமிழ் பெங்களூரில் போய் நின்று ஜெய்ய, அங்கே நிற்க துப்பு இல்லை, அங்கே ஜெயிக்க துப்பு இல்லை, அப்புறம் இங்கே வர இந்த கேள்வி வைப்போம்ல. அப்போ உன்னை சுற்றியே இவ்வளோ பிரச்சனை. நீ சொன்ன குரலுக்கெல்லாம் அங்கே எதிர்ப்புரல் வந்ததுனால தான் தேர்தலில் டெபாசிட் கூட வாங்காமல் செல்லா காசாக போனேன். அப்போ மோடிஜி எதிர்த்து நம்ம வந்து பேசினா வளர்ந்துடலாம் அப்படின்னு நினச்சி பிரகாஷ்ராஜ் பேசுகிறாரா? அதுக்கு தான் முன்னாடி சொன்ன பதிவே சொல்கிற பதிவு நினைவிட்டு விரும்புகிறேன். வாங்கின காசுக்கு மேலே இந்த நாலு பேரும் நல்லா கூவுறாங்க. அமீரும் கூவுறாரு, போதை வழக்குல இருந்து தப்பிக்கணும்னு கூவுறாரு. சத்யராஜ் பொண்ணுக்கு சீட்டு வேணும் சத்யராஜ் கூவுறாரு. வழக்குல இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக பிரகாஷ்ராஜ் போன்ற ஆட்கள்லாம் அங்கே தோத்துட்டோம், இங்கே வச்சு ஏதோ ஒரு ஜிம் பிளாக் பண்ண பண்ணி நம்ம வேறு ஒன்றுன்னு சொல்லி பிரகாஷ்ராஜ் கூவுறாரு. படங்கள் மட்டும் தான் நாங்கள் எடுப்போம், நிஜத்தில் நடந்தால் நாங்கள் கண்டுக்க மாட்டோம், மோடிஜியை மட்டும் தான் நாங்கள் வெறுப்போம்னு சொல்லி வெற்றிமாறன் போன்ற ஆட்களும் கூவுறாங்க.